அரசமைப்பின் முன்னுரையில் சோசலிஸ்ட், மதச்சார்பற்ற என்ற வார்த்தைகள் இருப்பதை உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் உறுதி செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எமர்ஜென்சியின் போது அரசமைப்பின் முன்னுரையில் சோசலிஸ்ட், மதச்சார்பற்ற என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டதை எதிர்த்து பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி உள்ளிட்டோர் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அடங்கிய அமர்வு இன்று தனது தீர்ப்பினை வழங்கியது. அரசியல் சாசனத்தை திருத்துவதற்கு அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டின் கீழ் அரசியல் சாசன முன்னுரையில் சோசலிஸ்ட், மதச்சார்பற்ற என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அரசியல் சாசன முன்னுரையில் திருத்தம் மேற்கொள்ள பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு அதிகாரம் அளிக்கிறது. இந்த பிரிவின் கீழ் அரசியல் சாசனத்தின் முன்னுரையிலும் கூட திருத்தம் மேற்கொள்ள முடியும். எனவே அரசியல் சாசன முன்னுரையில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் செல்லும் என்று தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு தீர்ப்பளித்தது. முன்னதாக இந்த வழக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது இந்தியாவில் சோசலிசம் என்ற கருத்து அனைவருக்கும் சமமான வாய்ப்பை வழங்கும் ஒரு பொதுநல அரசை குறிக்கிறது, குடிமக்கள் மீது திணிக்கப்படும் சர்வாதிகார கோட்பாடு அல்ல என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தெரிவித்தார். மேலும் இங்கே சோசலிசம் என்பது அனைவருக்கும் சம வாய்ப்பு இருக்க வேண்டிய பொதுநல அரசு என்பதற்கான பொருள். தனியார் துறை இங்கு வளர்ச்சியடைவதை ஒருபோதும் தடுக்கவில்லை. நாம் அனைவரும் தனியார் துறையால் பலனடைந்துள்ளோம். சோசலிசம் பற்றிய எண்ணம் அரசியல் அமைப்பின் பல பிரிவுகளில் இயங்குகிறது என்று தெரிவித்தார். சோசலிசம் மற்றும் மதச்சார்பின்மை அரசமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் ஒரு பகுதி என்றும் பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு முன்னுரை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னுரை அரசமைப்பின் ஒரு பகுதி என்றும் இது அரசமைப்புக்கு புறம்பானதோ அல்லது வேறுபட்டதோ அல்ல என்றும் குறிப்பிட்டார்.